வணக்கம், என் பெயர் ஜான் விக்டர். நான் கடந்த ஞாயிற்றுக்கிழமை என்னுடைய அறையில் அமர்ந்திருந்த போது திடீரென்று ஆவிக்குள்ளானேன். நான் மேலே வானத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டேன். நான் மேலே சென்றபோது என் அறையில் என் உடல் இருப்பதை பார்த்தேன். பின்பு மேலே வானத்திலிருந்து, வா, நான் உன்னை நரகத்திற்கு கூட்டி செல்லப் போகிறேன், நரகம் உண்மை என்பதை இவ்வுலகிற்கு சொல் என்று அந்த குரல் என்னிடம் கூறியது. அது ஒரு தூதனுடைய குரலாகும். நான் மிகவும் பயந்திருந்தேன். நானும் அந்த தூதனும் பூமிக்கு அடியில் சென்றோம். மிகவும் ஆழமாக சென்றோம். நரகத்தின் பக்கமாக சென்றோம். அங்கே மிகவும் சத்தமான அழுகுரல்கள் கேட்டுக்கொண்டிருந்தது. அங்கே ஒரு படிக்கட்டு போன்ற அமைப்பிற்குள் சென்றோம். மிகவும் இருளாக இருந்தது. அப்போது அந்த தூதன், நாம் நரகத்தை அடைந்து விட்டோம் என்றான். அந்த இடம் முழுவதும் மிகவும் இருளாகவும் மிகவும் துர்நாற்றம் வீசுவதாகவும் இருந்தது. பிண வாடை எங்கும் வீசியது. நிற்கக்கூட முடியவில்லை. பிறகு இன்னும் நரகத்தின் உள்ளே சென்றோம். அங்கே ஒரு விசித்திரமான உருவத்தை பார்த்தேன். அது என்னவென்று அந்த தூதனிடம் கேட்டேன். அதற்கு அந்த தூதன், இதுதான் மேக்கப் ஆவி என்றான். அப்படி என்றால் என்ன என்று கேட்டேன். அந்த ஆவிதான் பெண்கள் மேக்கப் போட தூண்டும் ஆவி என்றான். அந்த ஆவி எப்படி இருந்தது என்றால், முகம் முழுக்க வெண்மையான கிரீம் தடவியும், உதடுகளில் லிப்ஸ்டிக் போட்டுக்கொண்டும், தலையில் பூ வைத்து, நெற்றியில் பொட்டு வைத்து, கண்களில் மையிட்டு கொண்டு தன்னை ஒரு கண்ணாடியில் பார்த்து ரசித்து கொண்டிருந்தது. அதன் பெயர் மோகினி என்றது. பின்பு அந்த ஆவி எங்களுக்கு ஒரு கதவை திறந்தது. நாங்கள் அந்த கதவின் உள் சென்றோம். அங்கே ஒரு பெண்ணின் நெற்றியில் ஒரு பிசாசு கத்தியால் குத்தி கொண்டிருந்தான். இந்த பெண்ணுக்கு ஏன் இப்படி என்று கேட்டேன். அதற்கு அவன், பூமியில் வாழும்போது யாரெல்லாம் பொட்டு வைத்திருந்தார்களோ அவர்களுக்கு இந்த தண்டனை வழங்கப்படும் என்றான். பின்பு ஒரு பெண்ணின் உதடுகளை பாம்புகள் கடித்து கொண்டிருந்தது. அது ஏன் என்று கேட்டபோது, யாரெல்லாம் லிப்ஸ்டிக் வைக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த தண்டனை வழங்கப்படும் என்று அந்த தூதன் கூறினான். பின்பு தூரத்தில் ஒரு அழுகுரல் கேட்டது. அங்கே நிறைய பிசாசுகள் ஒரு பெண்ணை சாட்டையால் அடித்து கொண்டிருந்தனர். அது ஏன் என்று கேட்டபோது தூதன் சொன்னான், அந்த பெண் நிறைய பேருடன் திருமணம் செய்திருந்தாள், எனவே அவளுக்கு இந்த தண்டனை என்றான்.
பின்பு தூரத்தில் மங்கிய வெளிச்சத்தில் ஒரு ஆண் அமைதலில்லாமல் அலைந்து கொண்டிருந்தான். அவன் யாரென்று கேட்டேன். அவன் கையில் பார் என்றான் அந்த தூதன். அவன் கையில் ஒரு மொபைல் போன் இருந்தது. அவன் சிக்னல் கிடைக்காததால் சிக்னலுக்காக அலைந்து திரிந்து கொண்டிருந்தான். அவன் எப்போதெல்லாம் கால் வலியால் கீழே உட்கார்ந்தானோ அப்போதெல்லாம் அவனை ஒரு சம்மட்டியால் ஒரு பிசாசு அடிப்பான். யாரெல்லாம் போனுக்கு அடிக்ட் ஆகி இருக்கிறார்களோ அவர்களுக்கு நரகத்தில் இந்த தண்டனை வழங்கப்படும் என்று தூதன் கூறினான். பிறகு நான் பார்த்தபோது ஒரு இருபத்தைந்து வயது மதிக்கத்தக்க ஆண் வாலிபனை ஒரு ரூமுக்குள் அழைத்து சென்றனர். அங்கே நான்கு பிசாசுகள் அவனுடைய கை கால்களை பிடித்திருக்க ஒரு சாத்தான் அவனுடைய நாக்கை அறுத்து கொண்டிருந்தான். பின்பு அவன் நாக்கு மீண்டும் வளர்ந்தது. பின்பு மீண்டும் அறுத்தார்கள். இது மீண்டும் மீண்டும் தொடர்ந்தது. இது எதனால் என்றேன். யாரெல்லாம் பூமியில் குறை கூறுகிறார்களோ அவர்களின் நாக்கும் இப்படித்தான் அறுக்கப்படும் என்றான். பிறகு நான் பார்த்து கொண்டிருந்த போது மிகவும் கரிய உருவம் கொண்டு இரண்டு கொம்புகளை உடைய ஒருவன் எதிர்பட்டான். அவன் யார் என்று நான் பார்க்கையில் அவன்தான் லூசிபர் பிசாசின் படைத்தலைவன். உன்னை நான் விடமாட்டேன் என்று அந்த பிசாசு கூறினான். நீ இங்கிருந்து போக முடியாது என்று என்னை மிரட்டினான். அப்போது தூதன் கையிலிருந்து ஒரு ஒளி சென்று அவனை தூக்கி போட்டது. அவன் ஓடிப்போனான். நாங்கள் இன்னும் நரகத்தின் மையப்பகுதிக்கு சென்றோம். அங்கே சில சிறுவர்கள், வயது ஏழு இருக்கும், மொத்தம் நான்கு பேர். அவர்கள் முட்களின் மீது நடனம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். இது ஏன் இப்படி நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று தூதனிடம் கேட்டேன். அதற்கு அவன், இவர்கள் அனைவரும் ஒரே பள்ளியில் படித்தனர். ஆண்டு விழாவில் இவர்கள் சினிமா பாடலுக்கு நடனம் ஆடினார்கள். பின்பு அடுத்த நாளே விபத்தில் சிக்கி அனைவரும் இறந்தார்கள். சினிமா பாட்டுக்கு நடனமாடியதால் இவர்கள் நரகத்திற்கு வந்தார்கள் என்று தூதன் கூறினான். யாரெல்லாம் சினிமா பாட்டுக்கு பாடுகிறார்களோ, நடனம் ஆடுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் நரகத்தில் மிகவும் தண்டனை கொடுமையாக இருக்கும். பிறகு நான் பார்த்து கொண்டிருந்த போது ஒரு சிறு பெண் சங்கிலிகளால் கட்டப்பட்டிருப்பதை பார்த்து இது எதனால் என்றேன். அவளுக்கு வயது ஆறு. இந்த சிறு பெண் அவருடைய பெற்றோரிடம் ஐஸ்கிரீம் கேட்டு அடம் பிடித்து கொண்டிருந்தாள். பின்பு ஒரு விபத்தில் மரித்து இங்கே வந்தாள் என்றான். இன்னும் நரகத்தினுள் அநேக வேதனைப்படுபவர்களையும் நான் பார்த்தேன். அநேக சினிமா நடிகர்களை பார்த்தேன். யூதாஸ் காரியோத்தை பார்த்தேன். அவர்கள் அனைவரும் அங்கே நரகத்தில் மிகவும் வியாகுலப்பட்டு கொண்டிருந்தார்கள்.
இப்படியாக தாங்கள் நரகம் சென்று வந்ததாக பல வீடியோக்கள் யூடியூபில் காணப்படுகிறது. உண்மையாகவே நரகத்திற்கு சென்று வர முடியுமா? வேதம் என்ன சொல்லுகிறது? முதலாவதாக லூக்கா பதினாறாம் அதிகாரத்தில் ஐஸ்வர்யவான் லாசரு சம்பவத்தில் ஐஸ்வர்யவான் சொல்கிறான், மரித்தோரிலிருந்து ஒருவன் சென்று உபதேசித்தால் உயிரோடு இருப்பவர்கள் மனம் திரும்புவார்கள் என்று. ஆனால் ஆபிரகாம் சொல்கிறார், அவர்கள் மோசேக்கும் தீர்க்கதரிசிகளுக்கும், அதாவது அவர்கள் எழுதின வேதாகமத்துக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் மரித்தோர் சென்று உபதேசித்தாலும் கீழ்ப்படிய மாட்டார்கள் என்று ஆபிரகாம் கூறுகிறார். அதுபோலவே நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் எத்தனையோ இடங்களில் நரகம் பற்றி கூறப்பட்டுள்ளது. அந்த பரிசுத்த வேதாகமத்தில் இருப்பதையே விசுவாசியாதோர் எப்படி யாராவது நரக டூர் போய் வந்தால் அவர்களை மட்டும் விசுவாசிக்க கூடும்? எனவே இந்த நரக டூர் என்பவையெல்லாம் வசனத்துக்கு முரணாக உள்ளது. இரண்டாவதாக, நரகம் சென்று வந்து யாரும் நரகம் பற்றி கூறியதாக வேதாகமத்தில் எங்கும் குறிப்பிடப்படவில்லை. மூன்றாவதாக, ஒரு மனிதனை நரகம் கூட்டி சென்று பார்க்க வைக்க என்ன காரணம் இருக்கப் போகிறது? ஒருவேளை பைபிள் குறைவானதா? இன்னும் அதற்கு, அதாவது பைபிளுக்கு வலு சேர்க்க ஆதாரம் வேண்டும் என்பதற்காகவா? அப்படி இல்லையே. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதும் என்று வேதாகமத்தில் இருக்கிறதே. அப்படியெனில் ஒரு மனிதனின் ரட்சிப்புக்கு பைபிளில் சொல்லப்பட்ட காரியங்கள் மட்டுமே போதுமல்லவா? இந்த தேவையில்லாத நரக டூர் எதற்காக? பைபிளில் எத்தனையோ இடங்களில் நரகம் பற்றி கூறப்பட்டுள்ளது. நாம் அதை தானே விசுவாசிக்க வேண்டும். அடுத்ததாக, நரகம் சென்று வர வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? நாம் நரகத்திற்கு பயப்பட்டு நரகம் சென்று விடுவோமோ என்று பயப்பட்டு கடவுளுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறாரா? நரகத்திற்கு பயப்பட்டு தேவனுக்கு கீழ்ப்படிவது உண்மையான அன்பா? இல்லையே. நாம் தேவனுக்கு அல்லவா பயப்பட வேண்டும்? அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டவர்களாக அல்லவா பாவம் செய்யாமல் இருக்க வேண்டும்? எந்த ஒரு அடி அடிப்படை உறவிலும் ஒருவருக்கொருவர் பயந்து பயந்து அவர்களை அன்பு செலுத்த முடியாதல்லவா? அவர்களுக்கு கீழ்ப்படிய முடியாதல்லவா? அப்படி ஒருவருக்கு பயந்து நாம் கீழ்ப்படிந்திருந்தால், நம்மை தண்டித்து விடுவார்களோ என்று கீழ்ப்படிந்தால் அது உண்மையான கீழ்ப்படிதலாக இருக்காதல்லவா?
வேதம் சொல்லுகிறது, உங்கள் சரீரங்களையும் ஆத்துமாக்களையும் நரகத்தில் தள்ள வல்லவருக்கே பயப்படுங்கள் என்று. நரகத்திற்கு நாம் ஒருபோதும் பயப்படக்கூடாது. நரகத்தில் தள்ள வல்லமையுள்ளவராகிய ஆண்டவருக்கே பயப்பட வேண்டும். அப்படியென்றால் நரகத்தை பற்றி எப்படி தெரிந்து கொள்வது? உங்கள் வீட்டில் உள்ள பரிசுத்த வேதாகமத்தை வாசியுங்கள். கடைசியாக நரகம் என்பது யாருக்காக? அது பிசாசுக்கும் அவனின் தூதர்களுக்கும் என்று வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அங்கே முதலாவது பிரவேசிக்கப் போகிறது சாத்தான் என்று பைபிளில் வெளிப்படுத்தின விசேஷத்தில் நாம் படிக்க முடிகிறது. ஆனால் இங்கே இவர்களின் தரிசனத்தில் என்ன நடக்கிறது? பிசாசுகள் நரகத்தில் மனிதர்களை வேதனைப்படுத்துவதாக இவர்கள் தரிசனம் பார்த்ததாக கூறுகிறார்கள். ஆனால் பிசாசுகள் ஜாலியாக நரகத்தில் சுற்றி கொண்டிருக்கிறார்கள். பாவம் செய்த மனிதனுக்கே தண்டனை என்றால் பிசாசுக்கு இன்னும் அதிகமாக இருக்க வேண்டுமே. இவையெல்லாம் சினிமாவில் பார்த்த அல்லது வாய் வழியாக சொல்லப்பட்ட கதையை ஒத்திருப்பதை பார்க்க முடியும்.